அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான ஒரு செய்தி வெளியாயிருக்குது. அதாவது வந்து உம்ராக்கு சென்றாங்களே இப்போது, அதில் உம்ராக்கு சென்ற ஒரு பேட்ச்ல இருந்த 45 பேர் ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. எப்படி இது நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, அவங்க மக்காவில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதீனாவுக்கு வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பத்ருக்களம் நடுவில் வரும். அந்த இடத்த கடந்து போகும்போது அங்கிருந்த ஒரு லாரி மேலே மோதப்பட்டதாக சொல்லப்படுது. அது ஒரு எரிபொருள் ஏற்றி வந்த லாரி. அந்த லாரி மேலே இந்த பஸ்ஸு மோதினால அந்த பஸ்ஸுக்குள்ளே இருந்த 45 பேர், மொத்தமாக 46 பேர் இறந்தது. 45 பேர் இறந்துட்டாங்க ஸ்பாட் அவுட்டு. ஒருத்தவங்க மட்டும்தான், 25 வயசு சேர்ந்த ஒரு இளைஞர் மட்டும்தான் உயிரோட வெளியே வந்திருக்காரு. அவரும் சீரியஸாக இருக்காரு. அவருக்கும் ட்ரீட்மெண்ட் வந்து ஹெவியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரும் இழப்பான ஒரு செய்தி தான் வந்திருக்கு. நம்ம வந்து பார்த்தோம்னா சமீப காலத்தில் வந்து வெயில்னாலெல்லாம் வந்து மக்கள் இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இது வந்து பார்க்கும்போது ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய எந்த ஒரு செய்தியும் வராமல் இருந்துட்டு இருந்துச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் செய்தியாக இருக்குது. ஒருத்தவங்க 2 பேர் இல்லாமல் ஒரு பஸ்ஸு ஜனமே என்ன ஆயிருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க. பொதுவாக வந்து போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்க அங்கே இருக்கக்கூடிய ஹஜ் கமிட்டி மூலமாக, அங்கே இருக்கக்கூடிய சர்வீஸ் மூலமாகத்தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உம்ராவெல்லாம் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஹஜ்னா கூட வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை, உம்ராங்கிறது உங்களுக்கு வருஷம் பூரா நடக்கிறனால அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு குரூப் மூலமாக, ஏஜென்ட் மூலமாக தான் வந்து பிளான் பண்ணி போவாங்க. அப்படியே ஹைதராபாத்லேருந்து போன 46 பேர் சேர்ந்தவங்க தான் இவங்க. அதில் டிரைவர் ஒருத்தவங்கன்னு போட்டால் கூட 45 பேர் வந்து பார்த்திங்கன்னா பயணிகளாக இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏரியாவை, ஒரே ஊரை சேர்ந்தவங்களாகவே இருந்திருக்காங்க. அதில் வந்து 18 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரொம்ப ஒரு வருத்தத்தை தரக்கூடிய விஷயம்தான். ஒரு குடும்பத்தை சேர்ந்த 18 பேர் ஒரே நேரத்தில் உம்ரா செய்யணும்னு முடிவு பண்ணி போயிருக்காங்க. ஆனால் 18 பேர் இறந்துருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 குழந்தைகள் வேற இதில் இறந்துருக்காங்க இந்த 45ல். அதனால குழந்தைகள் 11 பேர் 10 பேருனாவே அவங்க கூட யார் போயிருப்பா? கண்டிப்பாக குழந்தைகள் போகிறாங்கன்னா தாய் தகப்பன் 2 பேர் போகிற மாதிரி இருந்தால் தான் குழந்தைகளை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அங்கே 45 பேருன்னு சொன்னாலும் அதை பிரித்தோம்னா ஒரு 10 குடும்பம் தான் இருந்திருப்பாங்களாட்டிருக்கு. அதுக்குள்ளதான் ஒரு 10க்கும் கம்மியான குடும்பம் தான். ஒரே குடும்பத்தில் 18 பேர்னா யோசிச்சுக்கோங்க, 45ல பாதி பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க. அப்போ ஒரு 4-5 குடும்பத்தை சேர்ந்த மக்கள் தான் அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப ஒரு துயரமான செய்தி தான். அதே சமயத்தில் அங்கேயே அடக்கம் செய்கிறாங்களா இல்லை இங்கே கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்து சொல்லலை. பெரும்பாலும் எல்லாரும் அங்கேயே அடக்கம் செஞ்சிடணும்னு தான் சொல்லுவாங்க உறவினர்களே. ஏன்னா அது ஒரு புனித ஸ்தலமாக இருக்குதுங்கிறனால. இன்னொன்று, அங்கிருந்து கொண்டு வரதுக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. சும்மா சாதாரணமாக வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்துட முடியாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, செலவு இருக்குது, அந்த மாதிரியான சிரமங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. அதனால் அங்கே போயிருக்கும் போது வந்து அங்கேயே அடக்கம் பண்ணுறது அப்படிங்கிறது அவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து இப்படி ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது அங்கே மக்கா மதீனாவில் ரொம்பவே வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கு அவங்களுக்குமே. ஏன்னா எங்கிருந்து வந்தாலும் அந்த ஊருக்குள்ளே வந்து இறந்துருக்காங்கங்கும் போது அவங்களும் வந்து உம்ரா செய்ய வந்திருக்காங்க, அல்லாஹுடைய இல்லத்துக்கு வந்திருக்காங்கும் போது இது ஒரு பெரும் கவலை தரக்கூடிய விஷயமா உலகமெங்கும் முஸ்லீம்களுக்கு மாறி இருக்குன்னு சொல்லலாம். மற்ற மதத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாக இது அமைஞ்சிருக்குது. பல நாட்கள் பல ஆண்டுகள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குதுங்கிறனால இது எல்லாரையுமே வந்து தாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கால கிரேன் விழுந்து இறந்தாங்க, அதுக்கப்புறம் வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போய் இறந்தாங்க, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெயில்ல நிறைய பேர் இறந்தாங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் இப்படி ஒரு பஸ்ஸோட போய் தீ கொளுத்தி அப்படி எரியிற மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடக்கலை. எல்லாரும் தூங்கிட்டு இருந்தனால தீ பிடிச்சதுமே யாராலையுமே வெளியே வர முடியல. எரிபொருள் வாகனமாக இருந்தனால அந்த எரிபொருள் வாகனம் என்ன ஆயிருக்குன்னா உடனே தீ பிடிச்சிருச்சு. போய் மோதின உடனே ஃபுல் பஸ்ஸுமே பிடிச்சிருச்சு. ஒட்டுமொத்தமாகவே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க அந்த இடத்துல. அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை கொடுப்பானாக. நம்ம எந்த நோக்கத்தோட போனோமோ அந்த நோக்கத்துக்கான வெற்றியை அந்த எண்ணத்தை கொண்டே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதனால அவர்களுக்கு சஹீதுடைய அந்தஸ்தை தரட்டும்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்து கொள்ளலாம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.